ஹலோ சொல்கிறா.
என்னடா பண்ணுற?
நானா ஒர்க்கு தான்.
சரி சரி, பின்னாடி பாட்டு ஓடிட்டு இருக்கு, அதை ஆஃப் பண்ண.
ஆ இரு ஒரு நிமிஷம். ம் சொல்கிறா.
அப்புறம் நெக்ஸ்ட் வீடியோ ரெடியா?
நெக்ஸ்ட் வீடியோவா? இன்ட்ரெஸ்டிங் டாபிக் தான் தேடிட்டு இருக்கேன், கண்டுபிடிச்சிருவேன்.
Okay okay.
டேய் இப்போ உனக்கு பாட்டு ஓடுனது கேட்டுச்சா?
ம் ம் கேட்டுச்சே.
அப்படின்னா நீ பேசுனதே திரும்ப உனக்கு கேட்டிருக்கணுமே.
ம் புரியலையே எனக்கு.
இல்லைடா, பாட்டு சத்தம் ரொம்ப கம்மியாக தான் கேட்டுச்சு, அதை விட நீ ரொம்ப சத்தமாக பேசுகிற, நான் லவுட் ஸ்பீக்கரில் போட்டு கேட்டுட்ருக்கேன்.
ம்
ஸோ அந்த பாட்டு சத்தம் mic வழியாக உள்ளே போய் உனக்கு கேட்குதுன்னா நீ பேசுகிறதும் அதே mic வழியாக உள்ளே போய் திரும்ப உனக்கு கேட்கணும்ல.
ம் ம் கேட்கணும்.
நெக்ஸ்ட் வீடியோக்கு கான்செப்ட் கிடச்சிருச்சு,
டேய் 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 சொல்லிட்டு போடா.
அதை வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோ.
வணக்கம் நண்பர்களே. கொஸ்டின் என்னென்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை ஒரு ஸ்மால் செட்டப்பில் பார்க்கலாம். இப்போது ரெண்டு கான்ஃபரன்ஸ் ரூம் எடுத்துக்கலாம். ரெண்டு ரூம்லேயும் தனித்தனி mic அண்ட் speaker இருக்குது. இப்போது இந்த மைக்கில் பேசுனா இந்த ஸ்பீக்கரில் கேட்கும், அதே மாதிரி இந்த மைக்கில் பேசுனா இந்த ஸ்பீக்கரில் கேட்கும். சரி, இப்போ பேசி பார்க்கலாம். JustBePractical சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதில் பார்த்துருப்பீங்க, ரூம் ஒன் மைக்கில் பேசுனது ரூம் டூ ஸ்பீக்கரில் கேட்டுச்சு. அதே சிக்னல் ரூம் டூ mic வழியாக ரூம் ஒன் ஸ்பீக்கரில் கேட்டுச்சு. இதுதான் எக்கோன்னு சொல்லுவாங்க. சரி, இந்த எக்கோவை கேன்சல் பண்ணாதான் room one and room two இடையில ஒரு ப்ராப்பர் கம்யூனிகேஷன் இருக்கும், கரெக்டுங்களா? அதுக்கு முன்னாடி சவுண்ட் எப்படி mic டு speaker ட்ராவல் ஆகுதுங்கிறத பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் mic பார்க்கலாம். நம்ம பேசுகிறது சவுண்ட் வேவாக காற்றுல ட்ராவல் ஆகி மைக்குள்ளே போகும். மைக்கில் டயஃப்ரம்னு ஒன்று இருக்கும். டயஃப்ரம்னா ஒன்றும் இல்லைங்க, ஸ்மால் தின் பிளாஸ்டிக். அது நம்ம பேசுகிறதுக்கு ஏற்ற மாதிரியும் முன்னாடியும் பின்னாடியும் போயிட்டு வரும். அந்த டயஃப்ரம் கூட காயில் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. டயஃப்ரம் மூவ் ஆகும்போது காயிலும் ஃப்ரண்ட் அண்ட் பேக் மூவ் ஆகும். இந்த காயில் பார்த்தீங்கன்னா ஒரு பர்மனன்ட் மேக்னெட் சுற்றி இருக்கும். அப்படி மேக்னெட்டை சுற்றி இருக்கிற காயில் மூவ் ஆகிட்டு இருந்தால் அங்கே எலக்ட்ரிக் கரண்ட் ப்ரொடியூஸ் ஆகும். இந்த எலக்ட்ரிக் கரண்ட்டை தான் நம்ம ஆம்ப்ளிஃபையருக்கோ இல்லை சவுண்ட் ரிசீவிங் டிவைஸ்க்கோ கொடுப்போம். Next speaker. Mic எப்படி ஒர்க் ஆகுதோ சேம் ரிவர்ஸ் கான்செப்ட் தான் speaker. மைக்கில் சென்ட் பண்ண எலக்ட்ரிக் கரண்ட் ரெண்டு ஒயரில் ட்ராவல் பண்ணி ஸ்பீக்கருக்கு வரும். ஸ்பீக்கர்லேயும் ரெண்டு ஒயர் இருக்கும். அந்த ரெண்டு ஒயரும் காயில் கூட கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. சேம் இங்கேயும் பர்மனன்ட் மேக்னெட்டை சுற்றி தான் காயில் இருக்கும்.
ஒரு மேக்னெட்டை சுற்றி காயில் இருக்கிறப்போ காயிலுக்கு எலக்ட்ரிக் கரண்ட் வந்துச்சுன்னா அங்கே மேக்னெட்டிக் ஃபீல்ட் ப்ரொடியூஸ் ஆகும். அந்த காயிலுக்கு மேலே பார்த்தீங்கன்னா டயஃப்ரம் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அங்கே மேக்னெட்டிக் ஃபீல்ட் ப்ரொடியூஸ் ஆகும்போது காயில் மூவ் ஆகும். அப்போது டயஃப்ரமும் ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் மூவ் ஆகி ஏரை வெளியில் புஷ் பண்ணும். அப்படி ஏரை வெளியில் புஷ் பண்ணும்போது தான் ஸ்பீக்கரில் இருந்து சவுண்டு வரும். அந்த சவுண்ட் தான் நமக்கு கேட்கும்.
நெக்ஸ்ட்டு interference அப்படின்னா என்னென்னு பார்க்கலாம். இன்டர்ஃபரன்ஸ்னால் தமிழில் குறுக்கீடுன்னு மீனிங். அதாவது ஒரு வேவ் ட்ராவல் ஆகிட்டு இருக்கும்போது சேம் டைமில் இன்னொரு வேவ் ட்ராவல் ஆச்சுன்னா அது interference வேவ்னு சொல்லுவாங்க. அப்படி ரெண்டு வேவும் ஒரே டைமில் ட்ராவல் ஆகிறப்போ ரெண்டு வேவும் ஆட் ஆயிரும். சப்போஸ் ஒரு வேவ் இருக்குன்னு வச்சுக்கலாம். சேம் டைம் அதே மாதிரி இன்னொரு வேவ் ட்ராவல் ஆச்சுன்னா ரெண்டு வேவும் ஆட் பண்ணுறப்போ அதோட ஆம்ப்ளிடியூட், ஆம்ப்ளிடியூட்னா இங்கே சவுண்டுன்னு வச்சுக்கலாம், அது ரெண்டு மடங்கு அதிகமாகும். இதுதான் constructive interference னு சொல்லுவாங்க. இந்த கான்செப்ட் தான் தேட்டர் அண்ட் ஹோம் தேட்டரில் யூஸ் பண்ணுவாங்க. அதனால தான் ஒரே சவுண்ட் நமக்கு ரொம்ப சத்தமாக கேட்குது. அகைன் ஒரு வேவ் இருக்குது, சேம் டைமில் அதுக்கு ஆப்போசிட்டாக இன்னொரு வேவ் ட்ராவல் ஆச்சுன்னா ரெண்டு வேவ் ஆட் பண்ணுறப்போ அதோட ஆம்ப்ளிடியூட் ஜீரோ ஆயிரும். அதாவது எந்த சத்தமுமே கேட்காது. இதுதான் destructive interference னு சொல்லுவாங்க. இந்த கான்செப்ட் தான் noise cancellation headphones இல் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஒரு ரியல் லைஃப் எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஒரு பாண்ட் இருக்குது. அந்த பாண்டில் ஒரு ஸ்டோன் போட்டால் ஒரு வேவ் கிரியேட் ஆகும். இப்போது அதே இடத்துல அகைன் இன்ன இன்னொரு ஸ்டோன் போட்டால் ஆல் ஆல்ரெடி இருந்த வேவே பெருசாகும். இது constructive interference. இப்போது ஃபஸ்ட்டு ஸ்டோன் போட்டதுக்கு கொஞ்சம் தள்ளி இன்னொரு ஸ்டோன் போட்டால் ரெண்டு ந வேவ் கிரியேட் ஆகும். அந்த ரெண்டு வேவும் ஒன்றோடு ஒன்று மோதி கேன்சல் ஆயிரும். இதுதான் destructive interference னு சொல்லுவாங்க.
அகைன் இந்த சினாரியோக்கு வரலாம். இப்போது ரூம் ஒன் மைக்கில் பேசுகிறாங்க. அது ரூம் டூ ஸ்பீக்கருக்கு ரீச் ஆகிறதுக்கு முன்னாடி ஸ்டோர் பண்ணிக்கிறாங்க. அதை ரெஃபரன்ஸ் சிக்னல்னு வச்சுக்கிறாங்க. ஸோ இந்த ரெஃபரன்ஸ் சிக்னலை வச்சு தான் நம்ம எந்த சிக்னலை, அதாவது வரப்போகிற எக்கோவை கேன்சல் பண்ணணுங்கிறத டிசைட் பண்ணுவாங்க. அகைன் ரூம் டூ மைக்கில் பேசுகிறாங்க. அப்படி பேசுகிறப்போ ரூம் டூ மைக்கில் பேசுகிற சிக்னல் ப்ளஸ் ஆல்ரெடி ஸ்பீக்கர்லேருந்து வந்த சிக்னல் ரெண்டுமே மைக்குள்ளே போகும். அந்த சிக்னல் ரூம் ஒன் ஸ்பீக்கருக்கு ரீச் ஆகிறதுக்கு முன்னாடி ஏஇசின்னு ஒரு ப்ராசஸ்க்கு சென்ட் பண்ணுவாங்க. ஏஇசினா அக்வஸ்டிக் எக்கோ கேன்சலர். இப்போது ரெஃபரன்ஸ் சிக்னல் என்ன பண்ணுன்னா அதுக்கிட்டே இருக்கிற சிக்னலை இன்வெர்ட் பண்ணி ஏஇசிக்கு கொடுக்கும். ஸோ ரெண்டு சிக்னல் ஒரே டைமில் வரப்போ ஆட் ஆகும். அப்படி ஆட் பண்ணுறப்போ நமக்கு எக்கோ சிக்னலை கேன்சல் பண்ணிவிட்டு வெறும் ரூம் mic டூவில் பேசின சிக்னலை மட்டும் ரூம் ஒன்க்கு சென்ட் பண்ணும்.
இப்படி தான் ரெண்டு ரூம்க்கு இடையில ஒரு ப்ராப்பர் கம்யூனிகேஷன் நடக்கும்.
இந்த ஏஇசி ப்ராசஸ்க்குள்ளேயும் நிறையா ஃபில்டர் அண்ட் feedback ப்ராசஸ்லாம் நடக்கும்.
இந்த ப்ராசஸோட ஒர்க்கிங் கான்செப்ட் மட்டும்தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ வர ஸ்மார்ட் ஃபோன்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு mic கொடுத்துருப்பாங்க. ஒன்று ப்ரைமரி மைக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ப்ரைமரி mic எதுக்குன்னா நம்ம பேசுகிறது, கால் பேசுகிறது, இல்லை ரெக்கார்ட் பண்ணுறது, ஸோ இது எல்லாமே ப்ரைமரி mic யூஸ் ஆகும். செகண்டரி mic பார்த்திங்கன்னா அது only for echo cancellation purpose தான் யூஸ் பண்ணுவாங்க. அதாவது அவுட் சைட் நாய்ஸ், ஸோ இந்த மாதிரி அன்வான்ட் நாய்ஸ்லாம் வந்துச்சுன்னா அதை கேன்சல் பண்ணிடும். ஸோ இந்த echo cancellation ப்ராசஸ் தான் நம்ம மொபைல்லையும் நடக்குது. அதனால தான் நம்மளாலே ஒரு ப்ராப்பர் கம்யூனிகேஷன் பண்ண முடியுது. இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணும்னு நம்புகிறேன். ஒரு லைக் பண்ணிவிட்டு அப்படியே உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற டாப்பிக்கை கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதை நம்ம ப்ராக்டிக்கலாக பார்க்கலாம்.